இலங்கையை கடுமையாக தாக்கிய டித்வா சூறாவளி குறித்து இந்திய வானிலை ஆய்வு மையம் ஏற்கனவே இலங்கை அதிகாரிகளுக்கு தெரிவித்ததாக இந்தியன் எக்ஸ்பிரஸ் இணையதளம் பரபரப்பு தகவலை வெளியிட்டுள்ளது. இந்திய வானிலை ஆய்வு மையத்தின் பணிப்பாளர் நாயகத்தை மேற்கோள் காட்டி நவம்பர் இருபதாம் திகதி சூறாவளி ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறு குறித்து இந்திய வானிலை ஆய்வு மையம் கடந்த நவம்பர் பதிமூன்றாம் திகதி எச்சரிக்கை விடுத்ததாக அந்த இணையதளம் சுட்டிக்காட்டியுள்ளது. அதன்படி நவம்பர் இருபத்தி ஆறாம் திகதி வரை டித்வா சூறாவளியால் காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகியுள்ளதை குறிக்கும் வானிலை அறிக்கைகள் தொடர்பான அனைத்து தகவல்களும் வழக்கம் போன்று இலங்கையுடன் பரிமாறிக்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை டி டபிள்யூ என அறியப்படும் ஜெர்மனியின் சர்வதேச செய்தி ஒலிபரப்பு சேவையான டாய்ச்சே வெலே என்ற ஊடக அமைப்பும் இலங்கையை பாதித்த பேரிடர் குறித்து ஓர் அறிக்கையை வெளியிட்டு நாட்டை பாதித்த சூறாவளி அரசாங்கத்தின் தோல்விகளை வெளிப்படுத்துகிறது என்று குறிப்பிட்டிருந்தது. இந்நிலையில் சர்வதேச ஊடக அமைப்பான ஸ்கை நியூஸ் நாட்டில் ஏற்பட்டுள்ள பேரிடர் நிலைமை குறித்து செய்தி வெளியிட்டுள்ளது. மேலும் சூறாவளி குறித்து தங்களுக்கு தகவல் தெரிவிக்கப்படவில்லை எனவும் அல்லது பாதிப்புக்குள்ளான பகுதியிலிருந்து வெளியேறுமாறு அறிவுறுத்தல்கள் எதுவும் தெரிவிக்கவில்லை எனவும் மக்கள் குற்றம் சாட்டுவதாக சுட்டிக்காட்டியது. அத்தோடு சூறாவளி கரையை கடப்பதற்கு இரண்டு வாரங்களுக்கு முன்பு வெளியிடப்பட்ட வானிலை எச்சரிக்கைகள் குறித்து கருத்தில் எடுத்துக்கொள்ளாமை, தமிழ் மொழியில் குறித்த செய்தியை தெரிவிக்காமை தொடர்பில் பல விமர்சனங்கள் எழுந்துள்ளதாக சம்பந்தப்பட்ட ஊடக அறிக்கை சுட்டிக்காட்டியுள்ளது. மேலும் முன்னதாகவே எச்சரிக்கை சமிக்ஞைகள் வெளியிடப்பட்ட போதிலும் அரசாங்கம் சரியான நேரத்தில் செயற்பட தவறியதே உயிரிழப்பு அதிகரிப்பதற்கு காரணம் என்று நிபுணர்கள் கூறுவதாக தொடர்புடைய அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இருப்பினும் ஏற்பட்ட பாதகமான வானிலை குறித்து வானிலை ஆய்வு மையம் கடந்த பதினோராம் திகதி முன்னறிவிப்பை வழங்கியதாக எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் குற்றம் சுமத்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை கடந்த நவம்பர் மாதம் பனிரெண்டாம் திகதி இலங்கைக்கு பாரிய அளவில் புயல் தாக்கம் ஏற்படும் என முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டதாகவும் அதனை அரசாங்கம் கவனத்திற்கொள்ளவில்லை எனவும் சுமத்தப்படும் குற்றச்சாட்டுகளில் எவ்வித உண்மையும் கிடையாது என சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் கடந்த நான்காம் திகதி பாராளுமன்றத்தில் கருத்து வெளியிட்டுள்ள அவர்,
නොවැම්බර් දොළහට කලින් කිසිම සිදුවීමක් වාර්තා වෙන්නේ නැහැ. ඒ කියන්නේ ඒ නොවැම්බර් දොළහ කතාව පට්ටපල් බොරුවක්. දැන් මේ නොවැම්බර් දොළහ ප්‍රවෘත්තිය නිර්මාණය කරපු කණ්ඩායම සහ ඒ ඒ ඒ ඒ ඒ මාධ්‍ය අයිතිකරුවා එළියද කිව්වලු අපි දැන් ආණ්ඩුව හේතු වෙන වැඩක් කරලා තියෙන්නේ. හරිද? ඒක නිසා මේක අතහරින්න එපා. අපි ඕකෙම යන් කියලා. ඒ කියන්නේ අර අර බිස්නස් කමිටිය මෙතනට කොහොමද වෙනස් වෙන්නේ? එළියට යන්න ඕන කියලා. මේ විසිපස් වෙනිදා රජයට නිල වශයෙන් විසිපහ උදේ දහයට මේ අවපීඩන තත්ත්වයක් ඇති වෙනවයි කියලා කරපු නිල නිවේදනය තමයි දැන් මේ යන තත්ත්වයට පුරෝකථනය කරපු පළවෙනි අවස්ථාව.
இலங்கையில் அண்மையில் ஏற்பட்ட பாரிய அனர்த்தம் தொடர்பில் முன்கூட்டியே எச்சரிக்கை வெளியிடப்பட்டதாக கூறப்படும் தகவல்களில் எவ்வித உண்மையும் கிடையாது. இந்த அனர்த்தம் தொடர்பில் கடந்த நவம்பர் மாதம் பனிரெண்டாம் திகதி ஏதேனும் ஓர் நிறுவனம் அதிகாரபூர்வ அறிவிப்பு வெளியிட்டிருந்தால் அதனை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். கடந்த நவம்பர் மாதம் முழுவதும் வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்ட காலநிலை குறித்த அறிக்கைகள் தம்மிடமுள்ளன. வளிமண்டலவியல் திணைக்களம் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அதிகாரபூர்வமாக இவ்வாறான அறிக்கை வெளியிடவில்லை. வளிமண்டலவியல் திணைக்களம் அவ்வாறான ஒரு முன்னெச்சரிக்கையை வெளியிட்டிருந்தால் அது குறித்து அனர்த்த முகாமைத்துவ மையம் உள்ளிட்ட ஏனைய நிறுவனங்களுக்கு தகவல் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கும். கடந்த நவம்பர் மாதம் இருபத்தைந்தாம் திகதி தாளமுக்க நிலைமை ஏற்பட்டதெனவும் இருபத்தி எட்டாம் திகதி இந்த தாளமுக்க நிலை தீவிரமடைந்தது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதே நேரம் கடந்த நவம்பர் பனிரெண்டாம் திகதியே இந்த திடீர் அனர்த்தம் குறித்து முன்கூட்டியே அறிவிக்கப்பட்டிருந்தும் அதன் தாக்கத்தை குறைப்பதற்கான முறையான வேலை திட்டம் ஏன் நடைமுறைப்படுத்தப்படவில்லை என்பதை கண்டறிய வேண்டிய பொறுப்பு பாராளுமன்றத்துக்கு உள்ளது என ஐக்கிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் கடந்த மூன்றாம் திகதி பாராளுமன்றத்தில் தெரிவித்தார்.
විශේෂයෙන්ම අද රටේ ඇති වෙලා තිබෙන මේ ගංවතුර ව්‍යසනයත් එක්ක, ඒ වගේම දිත්වා සුළි කුණාටුව සමග ඇතිවෙච්ච මේ තත්ත්වෙදී අපි දැක්කා නොවැම්බර් මාසේ දොළොස් වෙනිදා අධ්‍යක්ෂක ජනරාල්තුමා කාලගුණ දෙපාර්තමේන්තුව ඔහු මේ පිළිබඳව යම් මාධ්‍යවලට ප්‍රකාශයක් කරා. මෙහෙම සුළි කුණාටුවක් එන්න තියෙනවයි කියන එක. ඒ වගේම ජාත්‍යන්තර මාධ්‍යවල විශේෂයෙන්ම B B C, C N N වගේ මාධ්‍යවල පවා ලංකාවට ලැබෙන්න යන වර්ෂාපතනය පවා ඔවුන් කිව්වා මිලිමීටර් පන්සීයක වර්ෂාපතනයක් ලැබෙන්න පුළුවන් කියන එක ඔවුන් මේ අදහස් දැක්වුවා. එතකොට අපිට තිබෙන ප්‍රශ්නේ තමයි එතකොට ආණ්ඩුව මේක දැනගෙන හිටියද නැද්ද කියන එක. ආණ්ඩුවට කාලගුණ දෙපාර්තමේන්තුව මේක වාර්තා කරාද නැද්ද කියන එක. දැන් ආණ්ඩුවේ පැත්තෙන් මේ සම්බන්ධව නිසියාකාරව තවම නිල වශයෙන් උත්තරයක් දෙන්නේ නැහැ. ආණ්ඩුව මේ සම්බන්ධව නිශ්ශබ්දතාවයක් රකිනවා. ඊළඟට තමයි දැන් ජනාධිපතිතුමාගේ ඒ කාල පරිච්ඡේදය දිහා බැලුවම ජනාධිපතිතුමා විසිහත් වෙනිදා වෙනකන් මේ සම්බන්ධව ඔහු ගත වූ ක්‍රියාමාර්ගයක් ගැන මාධ්‍ය තුල අපි දැක්කෙත් නැහැ.
ஐநூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை வீழ்ச்சி ஏற்பட போவதாக சர்வதேச ஊடகங்கள் கூட தெரிவித்திருந்தும் ஏன் அது குறித்து கவனம் செலுத்தப்படவில்லை? இந்த எச்சரிக்கை குறித்து உரிய அதிகாரிகள் அரசாங்கத்துக்கு தகவல் கொடுத்தார்களா இல்லையா, அல்லது அதிகாரிகள் தகவல் கொடுத்த பின்னரும் அரசாங்கம் உரிய நடவடிக்கைகளை எடுக்கவில்லையா என்பன தொடர்பில் விசாரிக்கப்பட வேண்டும் என அவர் குறிப்பிட்டார்.
நுவரெலியா மாவட்டத்தில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக பெய்த கடும் மழை, வெள்ளம் மற்றும் மண் சரிவுகளால் கந்தப்பளை பிரதேசத்தில் உள்ள விவசாய நிலங்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளன. இதனால் பயிர்கள் முற்றாக சேதமடைந்து தங்களுக்கு பெரும் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் கவலை வெளியிட்டுள்ளனர். மேலும் தற்போது அறுவடை காலம் என்பதால் இந்த அழிவின் காரணமாக தொழிலாளர்களும் வேலை வாய்ப்பை இழந்துள்ளனர். விவசாயத்தை சார்ந்திருக்கும் பல்வேறு துணை தொழில்களும் இதனால் நலிவடைந்து வருகின்றன. நுவரெலியா கந்தப்பளை பிரதேசத்தில் உள்ள மரக்கறி தோட்டங்களுக்குள் வெள்ள நீர் புகுந்தமையால் மலைநாட்டு மரக்கறி பயிர்ச்செய்கைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக கேரட், லீக்ஸ், கோவா மற்றும் உருளைக்கிழங்கு போன்ற பயிர்கள் பெருமளவில் அழிவடைந்துள்ளன. தொடர் மழையினால் தாழ்வான விவசாய நிலங்களில் வெள்ள நீர் தேங்கி நிற்பதால் அறுவடைக்கு தயாராக இருந்த மரக்கறிகள் நீரில் மூழ்கி அழுகிவிட்டன அல்லது மண்ணில் புதைந்து போயுள்ளன. அத்துடன் வெள்ள நீர் காரணமாக பயிர்களில் பூச்சி மற்றும் நோய் தாக்கங்கள் அதிகரித்து மரக்கறிகளை பாதுகாக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இது விளைச்சலை குறைத்து விவசாயிகளுக்கு பெரும் நஷ்டத்தை ஏற்படுத்தியுள்ளது. வெள்ளப்பெருக்கின் போது ஆற்று மணலும் சேறும் கலந்த மழை நீர் விவசாய நிலங்களில் பாய்ந்துள்ளது. வெள்ளம் வடிந்த பின்னரும் மணலும் சேறும் நிலத்தில் அப்படியே தங்கிவிடுவதால் விவசாய நிலங்களின் தன்மை மாறி அவை பயிர் செய்ய முடியாத தரிசு நிலங்களாக காட்சியளிக்கின்றன. அத்துடன் வேகமாக பாய்ந்த வெள்ள நீரால் மண் அரிப்பு ஏற்பட்டு மண் வளமும் பாதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக கந்தப்பளை போன்ற பகுதிகளில் நீர்பிடிப்பு பகுதிகள் மற்றும் மழை நீரை எடுத்துச் செல்லும் கால்வாய்கள் முறையாக புனரமைக்கப்பட்டு பராமரிக்கப்படாமை, நீர்ப்பரப்பு பகுதிகளில் நடைபெறும் தொடர் ஆக்கிரமிப்புகள் மற்றும் ஆறுகளை சரிவர ஆழப்படுத்தாமை ஆகியவையே இதற்கு காரணம் என விவசாயிகள் சுட்டிக்காட்டுகின்றனர். இவற்றின் காரணமாக நீர்நிலைகளின் கொள்ளளவு குறைந்து ஒரு பெருமழைக்கு கூட தாக்குப்பிடிக்க முடியாமல் அடிக்கடி வெள்ளம் ஏற்பட்டு விவசாய நிலங்கள் அழிவடைவதாக அவர்கள் குற்றம் சுமத்துகின்றனர். எனவே பாதிக்கப்பட்ட விவசாயிகள் மீண்டும் விவசாய நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு அரசாங்கம் உரிய நஷ்ட ஈடுகளையும் உதவிகளையும் வழங்க வேண்டும் என்பதே இவர்களின் கோரிக்கையாகும். நாட்டில் இடம்பெற்ற வெள்ளத்துக்கு பின்னர் காணப்படும் இறந்த மீன்களை உண்பதை தவிர்க்குமாறு மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி நாட்டில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கை தொடர்ந்து இறந்த விலங்குகளை எவ்வாறு பாதுகாப்பாக கையாள வேண்டும் என்பது குறித்து உலக சுகாதார நிறுவனத்தின் இலங்கைக்கான அலுவலகம் முக்கிய பொது சுகாதார வழிகாட்டுதல்களை வெளியிட்டுள்ளது. அதில் வெள்ளம், நோய் அல்லது காயம் காரணமாக இறந்த விலங்குகளின் உடல்களை சரியாக கையாளாமல் விட்டால் அவை மனிதர்களுக்கு தீவிர சுகாதார அபாயங்களை ஏற்படுத்தக்கூடும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. அதனால் வெள்ளத்துக்கு பின்னர் காணப்படும் இறந்த மீன்கள் உட்பட எந்தவொரு விலங்கின் உடலையும் பொதுமக்கள் தொடுவது, எடுத்துச் சேகரிப்பது அல்லது உண்பது போன்ற செயல்களை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். இறந்த விலங்குகள் தொடர்பாக ஏதேனும் நடவடிக்கை எடுக்க வேண்டிய தேவை ஏற்பட்டால் முதலில் பொது சுகாதார பரிசோதகர் அல்லது உள்ளூர் அதிகாரிகளிடம் ஆலோசனை பெற வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் சுத்தம் செய்வோருக்கு கையுறை, முகக்கவசம் போன்ற பாதுகாப்பு உபகரணங்கள் அவசியமாகும். மேலும் சவர்க்காரம் மற்றும் சுத்தமான நீரால் கைகளை அடிக்கடி கழுவுதல் போன்ற கடுமையான சுகாதார பழக்க வழக்கங்களை பின்பற்ற வேண்டும் என உலக சுகாதார நிறுவனத்தின் இலங்கை கிளை வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வடகிழக்கு பருவமழை நாட்டினூடாக படிப்படியாக நிலைநிறுத்தப்பட்டு வருவதால் இன்று வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை மாவட்டத்திலும் பல தடவைகள் மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதன்படி மேல் சப்ரகமுவ, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் ஆங்காங்கே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேல் சப்ரகமுவ, மத்திய, ஊவா, வடமேல் மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் சில இடங்களில் அதிகாலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படலாம். இடியுடன் கூடிய மழையின் போது ஏற்படக்கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னலால் ஏற்படும் ஆபத்துக்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு திணைக்களம் மக்களை கேட்டுக்கொள்கிறது. இதே நேரம் இலங்கையின் இருபத்தைந்து மாவட்டங்களிலும் சூறாவளி புயல் டித்வா மற்றும் மோசமான வானிலை காரணமாக இன்று காலை ஆறு மணிக்கு வெளியான அறிக்கையின் பிரகாரம் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அறுநூற்றி ஏழாக உயர்வடைந்துள்ளதாக அனர்த்த நிவாரண மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. மேலும் இருநூற்றி பதினான்கு பேரை காணவில்லை என்று அந்நிலையம் தெரிவித்துள்ளது. கடுமையான வானிலை நாடு முழுவதும் ஐந்து லட்சத்தி எண்பத்தாறாயிரத்து நானூற்றி அறுபத்தி நான்கு குடும்பங்களைச் சேர்ந்த இருபது லட்சத்தி எண்பத்தி இரண்டாயிரத்து நூற்றி தொண்ணூத்தி ஐந்து பேரை பாதித்துள்ளது. கண்டி மாவட்டத்தில் அதிகபட்சமாக இருநூற்றி முப்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். அதைத் தொடர்ந்து நுவரெலியாவில் எண்பத்தி ஒன்பது பேரும், பதுளையில் எண்பத்தி மூன்று பேரும், குருநாகலில் அறுபத்தொரு பேரும், கேகாலையில் முப்பது பேரும், புத்தளத்தில் முப்பது பேரும் மற்றும் மாத்தளையில் இருபத்தெட்டு பேரும் உயிரிழந்துள்ளனர். காணாமல் போனவர்களை பொறுத்தவரை கண்டியைச் சேர்ந்த எண்பத்தொரு பேரும், நுவரெலியாவைச் சேர்ந்த முப்பத்தைந்து பேரும், கேகாலையைச் சேர்ந்த நாற்பத்தொரு பேரும், பதுளையைச் சேர்ந்த இருபத்தி எட்டு பேரும், குருநாகலையைச் சேர்ந்த பதினோரு பேரும் இதனுள் உள்ளடங்குகின்றனர். நாற்பத்தி மூவாயிரத்தி எழுநூற்றி பதினைந்து குடும்பங்களைச் சேர்ந்த ஒரு லட்சத்தி ஐம்பத்தி இரண்டாயிரத்து ஐநூற்றி முப்பத்தி ஏழு பேர் தற்போது தற்காலிக தங்குமிடங்களில் வசித்து வருவதாகவும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் மேலும் தெரிவித்துள்ளது.